ஒரு நாள் ஒரு மிகப்பெரிய கம்பெனியோட இன்டர்வியூக்கு பல பேர் வந்தாங்க. எல்லா மாணவர்களுமே மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவங்க. எல்லாருமே காஸ்ட்லியான கார்ல தான் வந்து இறங்குறாங்க. அங்கு ஒரு ஏழை மாணவன் தன்னோட பழைய சைக்கிள்ல வந்து இறங்குறான். அவன் பெயர் மணி. அந்த கம்பெனியோட நுழைவு வாயில், அதாவது என்ட்ரன்ஸ்ல ஒரு முதியவர் தரையை மாப்ஸ்டிக் போட்டு க்ளீன் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாருமே வந்த வேகத்துல டோரை ஓப்பன் பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு ஷூவோட நடந்து உள்ள வர்றாங்க. சில பேர் அந்த முதியவரை திட்டவும் செய்கிறாங்க, ஏன் இப்போ போய் தொடச்சிட்டு இருக்கீங்கன்னு. ஸோ துடைத்த இடம் ஃபுல்லாகவே மண்ணாகி விட்டது. அந்த முதியவர் மறுபடியும் அந்த இடத்தை துடைக்க ஆரம்பிக்கிறாரு. அவர்கள் திட்டுனதை அவர் கண்டு கொள்ளவே இல்லை. சைக்கிளை பார்க் பண்ணிட்டு அந்த ஏழை மாணவனும் அந்த வாசல் அருகே வர்றான். அந்த முதியவர் துடைத்து கொண்டிருப்பதை பார்த்தவுடன் அப்படியே நின்று விடுகிறான். அந்த முதியவர் சொன்னாரு, பரவாயில்லப்பா, எல்லாருமே மிதிச்சிட்டு நடந்து போயிட்டாங்க, நீயும் உள்ள வந்துரு, நான் க்ளீன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனால் அந்த ஏழை மாணவனும், இல்லை பரவாயில்ல, நான் இங்கேயே நிற்கிறேன், நீங்க உள்ள வான்னு சொல்லும்போது நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி அப்படியே அங்கு சில நிமிடங்கள் வெயிட் பண்றான். அந்த முதியவரும் அந்த இடம் காய்ந்த உடனே உள்ள வாப்பா அப்படின்னு சொல்றாரு. அவன் உள்ளே என்ட்ரான உடனே மற்ற எல்லாரும் அவனை பார்த்து ஏளனமா சிரிக்கிறாங்க. அவனுடைய ட்ரெஸ்ஸு, ஷூ, பேகு அப்படின்னு எல்லாருடைய கண்களையும் அவனையே பார்த்துட்டு இருக்கு. ஆனா அவனோ அதை கண்டு கொள்ளவே இல்லை. ஏனென்றால் எல்லாரும் அவனை பார்த்து ஏளனமாக சிரிப்பது ஒன்றும் அவனுக்கு புதுசு கிடையாது. இப்போது அவனுக்கு தேவை அந்த கம்பெனியில ஒரு வேலை. கண்டிப்பாக அவனுக்கு அந்த வேலை வேண்டும். இல்லையென்றால் அவன் குடும்பத்தை காப்பாற்ற முடியாது. அவனது நோக்கம் ஒன்றே ஒன்றுதான், தனக்கு வேலை வேண்டும். அவன் தனிய மௌனமாக ஒரு இடத்தில் உட்கார்ந்திருக்கான். அவன் நம்பிக்கையோடு, என் தேவனே உம்மை மட்டும்தான் நம்பியிருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் என்று ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். எல்லாரும் சிரித்து பேசி முடிச்ச பிறகு அந்த இடம் சற்று அமைதலானது. இதை எல்லாவற்றையும் அந்த கம்பெனியோட சிஇஓ சிசிடிவி கேமரால ஒன்றிடாமல் பார்த்து கொண்டே இருந்தார். சிறிது நேரத்தில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. இன்றைக்கான இன்டர்வியூ முடிந்தது, ஆள் செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் ஆச்சரியமா ஒருவருக்கொருவர் பார்க்குறாங்க. எல்லாருக்கும் ஒரே குழப்பமும் கேள்வியும், என்னடா இங்கே நடக்குது அப்படின்னு யோசிக்கும்போது யாருக்கும் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அப்போது யார் செலக்ட் ஆனாங்க என்ற பெயரையும் அறிவிக்கிறாங்க. அந்த பெயரை கேட்டவுடன் எல்லாருக்குமே கடுமையான கோபம். ஏன் தெரியுமா? யாரை செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணிட்டீங்களா? கெஸ் பண்ணிட்டீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள்.
எஸ், அந்த ஏழை மாணவன் மணியை தான் செலக்ட் பண்ணாங்க. மற்ற எல்லாருக்கும் பயங்கர கோபம். ஸோ ஏமாற்றத்தோடு வெட்கத்தோடு அந்த இடத்தை விட்டு மற்றவர்கள் சென்றனர். ஏன் இந்த ஏழை மாணவனை செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு தெரியுமா? ஏனென்றால் முதலாவது அவனுடைய பொறுமை. அந்த முதியவர் க்ளீன் பண்ணி முடிக்கிற வர வெயிட் பண்ணிட்டு இருந்தான். இரண்டாவது கோபப்படாமை. எல்லாரும் அவனை பார்த்து ஏளனமாக சிரித்த போதும் சற்றும் கோபப்படாமல், திட்டாமல், சண்டையிடாமல் உட்கார்ந்திருந்தான். மூன்றாவது அவனுடைய நம்பிக்கை. எத்தனை பேர் இருந்தாலும் தனக்கு நிச்சயம் வேலை கிடைக்கும் என்று அவன் கர்த்தர் மேல் வைத்த முழு நம்பிக்கையால் அவனுக்கு தயவு கிடைத்தது.
சங்கீதம் இருபத்தி ஐந்து இரண்டு.
உம்மை நம்பியிருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். நாமும் யார் என்ன சொன்னாலும் எவ்வளவு கடினமான சூழ்நிலைகள் வந்தாலும் பொறுமையோடு நம்பிக்கையோடு இருக்கும்போது கர்த்தர் நிச்சயம் உதவி செய்வார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காம சைடில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இன்னும் Bible Motivation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.